ஃபர்ஸ்ட் மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் பாவகம் எதுங்க? ரிஷபம். மேஷ லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் பாவகம் ரிஷபம். இந்த ரிஷபம் யாருக்கு முடக்கு ராசியாக வரும் அது தெரியும் இல்லைங்களா? இந்த ரிஷப லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடம் முடக்கு தோஷத்தை எப்போது ஏற்படுத்தும் அப்படின்னா ஒன்று சிம்பிள் தான், ஒன்றும் பெருசெல்லாம் பார்க்க வேண்டாம். யாருக்கெல்லாம் சூரியன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, சூரியன் யாருக்கெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சூரியன் பூச நட்சத்திரத்தில் இருக்கிறதோ. இப்போ மேச லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கீங்கன்னா இந்த மேச லக்னத்தை பிறந்தவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்திலேயோ பூச நட்சத்திரத்திலேயோ சூரிய பகவான் இருந்தால் முடக்கு ராசி எதுவாக வரும்? ரிஷபமாக வரும். சரிங்களா? செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா மேச லக்னத்தில் பிறந்த எத்தனையோ பேர் இருப்பீங்க. அந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்க புனர்பூசத்திலேயோ அல்லது பூசத்திலேயோ சூரியன் இருந்தா என்ன ஆகுங்க? முடக்கு ராசியாக இந்த ரிஷப ராசி வரும். அப்ப இந்த ரிஷபராசி முடக்கு ராசியா வரும் பொழுது கண்டிப்பாக இரண்டாம் இடம் சார்ந்த வருமானம் அல்லது குடும்ப ரீதியான விஷயங்கள்ல ஒரு பெரிய பாதிப்பை சந்திப்பீங்க. எப்ப சந்திப்பீங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்ப சந்திப்பீங்க அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் திசை ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? அவங்க ஜாதகத்துல மேச லக்னத்துல பிறந்து ரெண்டாம் இடத்துல ஏதாச்சும் கிரகம் இருந்துச்சுன்னா முடக்கு தோஷம், அந்த திசையில நம்ம நிறைய பாதிப்போம். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிர திசையில முடக்கு தோஷத்துடைய தன்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீட்டுக்குண்டான சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்ன? பரணி, பூரம், பூராடம். அப்ப பரணி, பூரம், பூராடத்திலிருந்து ஏதாச்சும் ஒரு கிரகம் திசை நடத்தும் போதும் இரண்டாம் இடம் சார்ந்த பாதிப்புகள் வரும். அடுத்து சுக்கிரனுடைய டிஎன்ஏ நட்சத்திரங்கள் திருவாதிரை, திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு திசை நடத்தும் போது கூட அவங்களுக்கு அந்த வருமான ரீதியான குடும்ப ரீதியான பிரச்சனை வரும். நீங்களே செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா கட்டாயமா இருக்கும். அதே மாதிரி அது அப்போது மட்டும் இல்லைங்க. இப்போ சுக்கிரன் தானே முடக்கு கிரகம். இப்போ சுக்கிரனோட ஏதாச்சும் கிரகம் சேர்ந்துருக்கும் இல்லையா? ஒரு சில ஜாதகங்கள்ல சுக்கிரனோட கிரகம் சேர்ந்திருக்கும் இல்லைங்களா? அப்ப சுக்கிரனோடு கிரகங்கள் சேர்ந்திருக்கும் பொழுது எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி காலங்களிலும் முடக்கு தோஷம் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் எந்த கிரகத்தை பார்வை செய்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி காலங்களிலும் முடக்கு தோஷம் பாதிக்கும். அப்போ முடக்கு தோஷம் அப்படிங்கிறது எப்போதெல்லாம் பாதிக்கும்னு தெரியும். ஏன்னா இதனால அவஸ்தைப்பட்டவங்க நிறைய பேர். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, யாரு வேணாலும். சூரியன் பூசத்துல, சூரியன் புனர்பூசத்துல எடுத்து பாருங்க, அவங்களுக்கு இந்த ரெண்டாம் பாவகம் முடக்கு, சுக்கிர திசை, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தினுடைய இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசை, சுக்கிரனுடைய டிஎன்ஏ நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகங்களுடைய திசை, அடுத்து சுக்கிரனோடு சேர்ந்த கிரகங்களின் திசை, சுக்கிரன் பார்த்த கிரகங்களின் திசை, இந்த காலகட்டங்களில் எல்லாம் அவருக்கு வருமான ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியான பிரச்சனை கட்டாயமாக இருக்கும்.
அதே ரோகிணியா இருந்தாங்கய்யா, நட்சத்திரம் ரோகிணியா இருந்தா.
என்னங்க சார், எதுவாக இருந்தால் நமக்கு என்னங்க? நான் சொன்னது அந்த சூரியன் இருக்கிற நட்சத்திரம் தான் சொல்லியிருக்கிறேன். பார்த்துக்குங்க, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா? எடுத்து பாருங்க எல்லாரும் ஜாதக கட்டத்துலையும் சூரியன் இதில் புனர்பூசத்துலையும் பூசத்துலையும் அப்படி இருந்தால் இப்போ சொன்ன அந்த திசாபுத்திகள் வரும்போது அவருக்கு என்ன ஆகும்? கண்டிப்பாக வருமான ரீதியான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது என்ன பரிகாரம்? இப்போ ரெண்டாம் இடம் தானே முடக்காகுது. நல்லா பாருங்க, சூரியன் புனர்பூசத்துலேயோ பூசத்துலேயோ இருந்தால் மேச லக்கணக்காரங்க ரெண்டாம் இடம் பிளாக் ஆகிடும். அப்போ அதுக்கு என்ன பரிகாரம்? ஈஸி, வார்த்தையிலேயே விடை இருக்குது. என்ன இருக்குதுங்க? வார்த்தையிலேயே விடை இருக்குது. ரெண்டாம் இடம் பிளாக் அப்படின்னா ரெண்டாம் இடம் வாய் பேச முடியாதவர்கள். முடிஞ்ச வேலைங்க. பரிகாரத்தையெல்லாம் தேடி ரொம்பலாம் ஓட வேணாம். ரெண்டாம் இடம் பிளாக்னா என்னங்க? வாய் பேச முடியாதவங்க. அப்போ வாய் பேச முடியாதவங்களை பார்த்து அந்த ஆசிரமங்களுக்கு உணவோ உடையோ ஏதோ ஒரு உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடுங்க, இந்த முடக்கு தோஷம் விலகிடும். பெரும்பான்மையான வெற்றி பெற்ற ஜாதகங்கள் இப்போ நம்ம எல்லாமே கோவில் சொல்லிட்டு இருக்கிறோம், எல்லாம் கோவிலுக்கு போகிறாது. இதுக்கு முன்னால எல்லாம் முடக்குன்னு கோவில் இல்லையே, எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி பெற்ற மனிதருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வாய் பேச முடியாத நபர்களுடைய அந்த இல்லங்களுக்கு அவங்க உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு மேசலக்கணக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் முடக்கானால் வாய் பேச முடியாதவர்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த ஆசிரமங்களுக்கு உணவளிங்க, ஏதாச்சும் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் உடை இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்? முடக்கு தோஷம் படிப்படியாக குறைஞ்சிரும். சரி, இதுக்கான கோவில் என்ன? மேசலக்கணக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் முடக்காயிருச்சுன்னா என்ன கோவில்னா ஸ்ரீரங்கம் தாயாரை போய் பாருங்க. உங்களுக்கு முடக்க நட்சத்திரம்னு ஒன்று விழும் இல்லையா? சூரியன் புனர்பூசத்தில் இருந்தால் மிருகசிர்ஷம் முடக்க நட்சத்திரம். அப்போ இதுக்குள்ள மிருகசீர்ஷத்தில் போய் பண்ணணும். அதே மாதிரி சூரியன் பூசத்தில் இருந்தால் ரோகிணி முடக்க நட்சத்திரம். அப்போ என்ன பண்ணணுங்க? ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பண்ணணும். அப்போ இதை நீங்கள் கணக்கு வச்சு பண்ணிக்கோங்க. அப்போது இதுக்கு ரெண்டு பரிகாரம். மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் முடக்கானா வாய் பேச முடியாதவர்களுக்கு உதவி. அடுத்து ஸ்ரீரங்கம் தாயாரை போய் அந்த முடக்கு நட்சத்திரம் எதுவும் அதில் போய் பார்க்கணும். சரிங்களா? மேசலக்கணம் பண்ணுங்க, கண்டிப்பாக முடக்கு தோஷம் நிச்சயமாக குறைவாகும். கோவில் வழிபாட்டுக்கு குறைவாகும், இல்லைன்னா வாழ்வியல் பரிகாரத்துக்கு குறைவாகும். ஏன் இதை வந்து வாழ்வியல் பரிகாரம் நான் மென்ஷன் பண்ணுறேன்னு தெரியுமாங்க சார்? ஒரு சில பேருக்கு கோவிலுக்கு போனாலே தோஷம். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? கோவிலுக்கு போனாலே ஒரு சில பேருக்கு தோஷம் இருக்குதா? இருக்கிறது. கோவிலுக்கு போனால் யாருக்கு தோஷம் வரும்?
ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சு, அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு, லக்னாதிபதி கெட்டு போச்சு, கோவிலுக்கு போய் புண்ணியம் இல்லை. சொல்கிறாங்களே, நான் கோவிலுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி போயிட்டு வந்தேங்க சார், ஒன்றுமே நடக்கலை. என்ன காரணம்? ஒன்று ஐந்து ஒன்பது கெட்டு விட்டால் கோவிலுக்கு போய் புண்ணியம் இல்லை, பலன் இல்லை. அதனால தான் இதனோட சேர்த்து வாழ்வியல் பரிகாரத்தையும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போது கோவிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போய் பண்ணிக்கலாம், கோவிலுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அல்லது ரெண்டையுமே கூட பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ரெண்டையும் நீங்கள் படிப்படியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக என்ன ஆகிடுங்க, அந்த வருமான ரீதியான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிவிடும். சரிங்க.